வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்ம வீடியோ போறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ இப்போ நடவு நட்டு நெல் வயல் நடவு நட்டு மூன்றாவது நாள் போடக்கூடிய களைக்கொல்லியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அது எதெல்லாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா ஒரு selective herbicide, super racer, council active, Rifit plus. இந்த பார்த்தீங்கன்னா இந்த மூணு களைக்கொல்லியும் நீங்க மூன்றாவது நாள்ல இருந்து ஒரு 12ஆம் நாள் வரைக்கும் தெளிக்கலாம். ஸோ அதற்கான ஃபுல் டீட்டெயில் தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். ஸோ ஒரு ஏக்கருக்கான அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Super Racer 600 ml, council active பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 கிராம், Rifit Plus பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 ml, அதாவது அரை லிட்டர். ஸோ இந்த மூணு மருந்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல் வயலில் களை கொல்லிங்க. இது வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பேயர் கம்பெனியோட council active. இது எந்தெந்த பவுச்சில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 கிராம், 60 கிராம், 90 கிராம்னு சொல்லிட்டு மூணு பேக்ல வருது. நீங்க 60 கிராம் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா 45 கிராம் போடுங்க. இதுவே நீங்க மிஷின் நடவு செஞ்சிருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 கிராம் போதுமானது. நீங்க நேரடி நெல் விதைப்பு பண்ணா மட்டும்தான் இந்த 90 கிராம் யூஸ் பண்ணணும், மற்றபடி வேண்டாம். Super Racer இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிராக்டர் பிராண்டோடது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 ml இருந்து 600 ml 1 litre வரைக்கும் 3 டப்பாயில் வருது. ஸோ நீங்க ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 600 ml போடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜிசென்டா கம்பெனியோட Rifit Plus. இது பார்த்தீங்கன்னா 250 ml, 500 ml, 1 லிட்டர்ல வருது. ஸோ நீங்க ஒரு ஏக்கராவுக்கு வந்து அது அரை லிட்டர் போட்டாவே போதும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபர்ஸ்ட் பார்க்க போற மருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Super Racer பெர்டிலாக்குலூர் 37% EV. இது வந்து நடவு நட்டை பார்த்தீங்கன்னா 3 நாள்ல இருந்து ஒரு 5 நாளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க நடவு வயல்ல போடலாம். மணல்லையோ இல்லை எம்சென்ட்லையோ இல்லை நீங்க கயனில் இருக்கிற மணல்லையோ இல்லை மாட்டு தொழு உரங்களையோ நீங்க கலந்து போடலாம். உங்களுக்கு அதில் போட்டால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்க உரங்களையோ யூரியா கூடயோ நீங்க கலந்து போடக்கூடாது. முளைத்து வரும் களைகளை பார்த்தீங்கன்னா முழுமையாக கட்டுப்படுத்தலாங்க இந்த களைக்கொல்லி மூலமாக. அது மட்டும் இல்லாமல் இந்த களைக்கொல்லியை வந்து நீங்க எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எதுக்குமே பயன்படுத்த முடியாது. வெறும் நெல்லுக்கு மட்டுமே கண்டுபிடிச்ச ஒரு களைக்கொல்லிங்க இது. ஸோ அதனால இது ஒரு செலக்டிவ் ஹெர்பிசைடுன்றதால நீங்க நெல் வயலுக்கு மட்டுமா யூஸ் பண்ணணும், வேற எதுக்கும் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 600 ml இருந்தாவே போதுமானது. நாற்றாங்கால இருந்து எடுத்து வைக்கிற களைகள் உங்களுக்கு சாகாது.
புதுசா முளைச்சு வர விதையிலிருந்து முளைச்சு வர களைகள் உங்களுக்கு அறவே செத்துரும். நெல் பயிர்ல நீரை பார்த்தீங்கன்னா ஃபுல்லா தேக்கிட்டு அதுக்கப்புறம் தான் தெளிக்கணும், அதுக்கு முன்னாடி தெளிக்க கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க அதற்கப்புறம் 24 மணி நேரத்துக்கு நீங்க தண்ணியை இறைக்க தேவையில்ல. எவ்வித காரணங்களாலும் நீங்க தண்ணீரை திறந்து விடக்கூடாது. தண்ணீர் அதிலே தான் இருக்கணும். தண்ணீர் திறந்து விட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போயிடும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா council active. இந்த கவுன்சில் ஆக்டிவ்ல என்ன கெமிக்கல் கண்டென்ட் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரைஆஃப் ஹார்மோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20%, பிளஸ் எத்தாக்ஸ் சல்ஃபரான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10% இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த களைக்கொல்லின்னு கூட சொல்லலாம். நிறைய விவசாயிகள் வந்து இதை பயன்படுத்துறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு செலக்டிவ் ஹெர்பிசைடுங்க. இது எப்பெல்லாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க நடவா இருக்கட்டும் சரி, நேரடி நெல் விதைப்பா இருக்கட்டும், மிஷின் நடவா இருக்கட்டும், 3 நாள்ல இருந்து ஒரு 12 நாளுக்குள்ள நீங்க போடலாம். இது வந்து அவ்வளவு நாள் வரைக்கும் போடலாம். உங்களுக்கு முளைந்த வலைகள் கூட சாகவும் இதுல. ஸோ மண் எதெல்லாம் கலந்து போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணல், எம்செண்டு, மக்கிய மாட்டு தொழு உரங்களை நீங்க கலந்து போடலாங்க, உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம முளைத்து வரும் களைகளையும் இதை கொல்லக்கூடிய தன்மையும் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம நெல் பயிர்ல நீர் மேலாண்மை ரொம்பவே முக்கியம். நீங்க எப்பயுமே நீர் இறைச்சிட்டு தான் இந்த களைகளை போடணும். அது மட்டும் இல்லாம 24 மணி நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீர்ல எந்த வித நீரும் அதை கூட விடக்கூடாது, இல்ல நீரும் திறந்து விடக்கூடாது. அந்த மாதிரி நீங்க நெல்வாயில பாத்துக்கணும். அது மட்டும் இல்லாம நீர்ல பாத்தீங்கன்னா முழுமையாக இது பாத்தீங்கன்னா கீழே போய் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அந்த வேரை தான் அஃபெக்ட் பண்ணும், களையுடைய வேரை. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நீங்க நீரை திறந்து விடவோ நீரை புதுசாக இறைக்கவோ விடக்கூடாது. நீங்கள் ஒரு 24 மணி நேரத்துக்கு நீங்கள் அதை அப்படி பார்த்துக்கணும். ஸோ மழையாலாம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. Rifit Plus இதுவும் பார்த்தீங்கன்னா அதே கெமிக்கல் கண்டென்ட் தான், பெட்டிலால் குளூர் 37% ஈவின்னு சொல்லக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா நடவு செஞ்ச 3 நாள்ல இருந்து ஒரு 7 நாள் வரைக்கும் போடலாங்க. களை முளைச்சி வெளியே வரும் பார்த்தீங்களா, ஒரு இலையில வரும் பார்த்தீங்களா, அப்போ கூட போடலாம். உங்களுக்கு முளைத்து வரும் களைகளுக்கும் ஓரளவுக்கு கேட்குங்க இந்த Rifit Plus. இதுவும் ஒரு செலக்டிவ் ஹெர்பிசைடுங்க. நெல் வயலுக்கு மட்டுமே கண்டுபிடிச்ச ஒரு செலக்டிவ் ஹெர்பிசைடு. ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 ml இருந்தாவே போதும். நீங்க ஒரு ஏக்கராவுக்கு நீங்க நடவு செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாம நீங்க நாத்துல இருந்து களைகள் பிடிங்கி நீங்க நடவு செஞ்சிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சாகுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது சாகாது. புதுசா முளைந்து வர களைகள், அதாவது விதையிலிருந்து முளைந்து வர களைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறவே கட்டுப்படுத்திடலாம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நீங்க முளைந்து வர களைகளுக்கு மட்டும்தான் இது கண்ட்ரோல் ஆகும். ஆல்ரெடி நம்ம நாத்துல இருந்து களையை வச்சுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கண்ட்ரோலுக்கு வராது. நெல் பயிரில் நீர் மேலாண்மை எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான். 24 மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா அதுல இருந்து நம்ம இறைச்சிட்டு நீரை வெளியே ஏற்றக்கூடாது. இறைச்சிட்டு பார்த்து நம்ம போட்டால் போதும். ஹெர்பிசைட் ஒர்க்கிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க தண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டான ஈவனா ஒரு 2 இன்ச் அளவுக்கு தண்ணி கட்டிக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க முளைஞ்ச வர களைகளாக இருந்தாலும் சரி, நீங்க ஒரு களைகளுக்கு மேலே தண்ணி இருந்தாதான் சீக்கிரமா சாகும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மருந்து பார்த்தீங்கன்னா இந்த களைகளுடைய நுனிப்பகுதியிலேருந்து வேர் வரைக்கும் ஊடுருவி தான் வேரை ஃபர்ஸ்ட் சாகடிக்கும். அதுக்கப்புறமேட்டு தான் உங்களுக்கு ஃபுல்லாக சாகும். நீங்கள் இதுவே சரிவர தண்ணி கட்டாமல் விட்டுட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற சோகை மட்டும்தான் காயும், கீழே இருக்கிற வேர் காயாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா திருப்பி துளிர் வர்றதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா களைக்கொல்லி அடித்ததுக்கு அப்புறம் நீர் மேலாண்மை ரொம்பவே முக்கியம். அதை கவனமாக பார்த்துக்குங்க. ஸோ ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு அளவுக்கு நீங்கள் களைக்கொல்லி தெளிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் தண்ணீர் இருக்கவே இருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நெல் வயலுக்கு எந்த முறை களைக்கொல்லி கட்டுப்படுத்துவது சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்கள் மூலியமாக களை எடுப்பதா, இல்லை களைக்கொல்லி மருந்தை வீசுவதா, களைக்கொல்லி மருந்து அடிப்பதா, மிஷின் மூலம் களை எடுப்பதா, கோணாவிடர் ஓட்டுவதா? ப்ளீஸ் கமெண்ட் ஒரு ஆப்ஷன். ஸோ உங்களுக்கு இதில் எந்த முறை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறந்ததாக இருக்கணும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்கள் ஆட்கள் மூலயமா எடுக்கிறீங்களா, இல்லை களைக்கொல்லி மூலமாக எடுக்கிறீங்களா, இல்லை மிஷின் மூலயமா எடுக்கிறீங்களா, இல்லைன்னா களை மருந்து அடிக்கிறீங்களா, இல்லைன்னா கோணா வீடர் வச்சு ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பண்ணுறதுல எந்த விதமான மகசூல் கிடைக்குதுன்றதை கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுல அதை பார்க்குற விவசாயிகளுக்கு ஓஹோ இந்த மாதிரி பண்ணால் அதிகப்படியான மகசூல் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகளுக்கு தெரிய வரும். ஸோ அடுத்தபடியாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் நடவு முதல் அறுவடை வரைக்கும் உர மேலாண்மையில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் உரம், இரண்டாம் உரம், மூன்றாம் உரம்னு சொல்லிட்டு 3 உரங்களை பற்றி நம்ம தெளிவாக வீடியோ பதிவிட்டிருப்போம். அதனோட வீடியோ பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ நடவு பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை, மார்கழி, மாசி மாதத்தில் நீங்கள் நடவு பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த நெல் நடவு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு Top 10 நெல் ரகத்தை பற்றி நான் எடுத்திருக்கேன். ஸோ நெல் பயிர் முதல் உர மேலாண்மை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் 15வது நாள் போடக்கூடிய உர மேலாண்மை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோவில் பற்றி தெளிவாக பேசியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் நெல் நாற்று விட்டுட்டீங்க, நாற்று வளரல, உங்களுக்கு நாற்று வளர்றதுக்கு நம்ம வெறும் காம்ப்ளெக்ஸ் போட்டால் சீக்கிரமாக வளர்ந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வளராது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆங்கூர் கம்பெனியோட ஃபாஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு குருணை இருக்குது, அதை போட்டிங்கன்னா சீக்கிரமாக வளர்ந்துடும். அதற்கான வீடியோ லிங்க் பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், மறக்காமல் வீடியோ பார்த்துருங்க. இதற்கான எல்லா லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்காக கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்துருங்க. கூடவே லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் பயிர்களை டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் ரீப்ளே பண்ணுவேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதில் என்னென்னு நினச்சிங்க அப்படின்னு பார்த்தோன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதில் விவசாயம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் மற்றும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விலைவாசிகளை பற்றி தெரியாமல் இருக்கும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நிலக்கடலை ஆகட்டும், நெல் ஆகட்டும், சிறுதானியங்களாகட்டும், உளுந்தாகட்டும், மக்காச்சோளம் ஆகட்டும், இந்த மாதிரி தானியங்களுடைய விலையும் மகசூலோட விலையெல்லாம் நம்ம அதில் ஷேர் பண்ணுவோம். அதில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நேரங்களில் காய்கறியோட விலையை பற்றியெல்லாம் நான் அதில் போட்டுருவேன். ஸோ மறக்காமல் அதில் பயன்பெறுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம்.